அன்புக்குரியவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு கத்தோலிக்க திரு அவை யூபிலி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்று அறிவித்திருக்கிறது. அதற்கான கொண்டாட்டங்கள் நம்முடைய திரு அவையினுடைய பல்வேறு அமைப்புகளிலே தொடங்கப்பட்டு மிகச்சிறப்பாக அதற்கான முன்னெடுப்புகளும் செயல்பாடுகளும் நடைபெற்று கொண்டிருப்பதை நாம் அனைவரும் அறிவோம். இந்த நேரத்தில் யூபிலி பற்றிய ஒரு புரிதல் நமக்கு அவசியமாகிறது. யூபிலி என்றால் என்ன, ஏன் அந்த யூபிலியை நாம் கொண்டாடுகிறோம் என்கிற புரிதல் திரு அவையிலே பயணிக்கிற நம் ஒவ்வொருவருக்கும் அவசியம். யூபிலி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்போது ஆரம்பிக்கப்பட்டது என்றால், ஆயிரத்தி முன்னூறாவது ஆண்டு திருத்தந்தை எட்டாம் போனிப்பாசு அவர்கள் அந்த ஆண்டை புனித ஆண்டாக அறிவித்து யூபிலி ஆண்டாக கொண்டாட அழைப்பு விடுக்கிறார். அப்போதுதான் முதன் முதலாக திரு அவையிலே யூபிலி கொண்டாட்டம் ஆரம்பமானது. அன்று முதல் இன்று வரை ஒவ்வொரு நூறு ஆண்டுகள், ஐம்பது ஆண்டுகள், இருபத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவு பெறுகிற பொழுது அந்த ஆண்டை யூபிலி ஆண்டாக நம்முடைய கத்தோலிக்க திரு அவை கொண்டாடி வந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை யூபிலி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எதிர்நோக்கு ஏமாற்றம் தராது என்கிற ஒரு ஆணை மடலை நம்முடைய மதிப்பிற்குரிய திருத்தந்தை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். எதிர்நோக்கு ஏமாற்றம் தராது என்கிற இந்த ஆணை மடலினுடைய மைய கருத்து என்ன என்றால், எதிர்நோக்கின் திருப்பயணிகள் என்கிற மைய கருத்தின் அடிப்படையிலே இந்த ஆணை மடல் வெளியிடப்பட்டிருக்கிறது. இது ஒரு அறிவிப்பு ஆணை. மே மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் நம்முடைய திருத்தந்தை அவர்களால் இந்த அறிவிப்பு ஆணை வெளியிடப்பட்டு அதனுடைய அடிப்படையில் பல்வேறு செயல்பாடுகள் திரு அவையிலே எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ஆணை மடல் அருமையான ஒரு மைய கருத்தை கொண்டிருக்கிறது. எதிர்நோக்கு ஏமாற்றம் தராது. எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை! இந்த மடலை முழுமையாக படித்து பார்க்கிற பொழுது நம்முடைய திருத்தந்தையை நினைத்து நாம் எல்லோரும் பெருமிதம் கொள்ள வேண்டிய ஒரு மனநிலையை அது கொடுக்கிறது. காரணம், திருத்தந்தை நம்முடைய திரு அவையை மட்டுமல்ல, இந்த உலகினுடைய பல்வேறு நிலையிலே இருக்கிற அத்தனை மக்களையும் எவ்வளவு அன்பு செய்கிறார், எவ்வளவு நேசிக்கிறார். இந்த மக்கள் எல்லோரும் விடுதலை பெற்று முழு மன சுதந்திரத்தோடு மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், இந்த மக்களுடைய எதிர்நோக்கு எல்லாம் நிறைவேற வேண்டும் என்கிற ஆர்வமும் அக்கறையும் திருத்தந்தைக்கு எவ்வளவு இருக்கிறது என்பதை இந்த திருமடல் நமக்கு மிக தெளிவாக உணர்த்துகிறது. எதிர்நோக்கு என்கிற அந்த வார்த்தைக்கு நம்முடைய திருத்தந்தை அவர்கள் விவிலிய அடிப்படையிலும் இறையியல் அடிப்படையும் நல்ல ஒரு விளக்கத்தை அந்த திருமடலிலே கொடுக்கிறார். பதற்றமும் வேகமும் விரக்தியும் நிறைந்த இவ்வுலகில் அமைதி, பொறுமை, கனிவு இவற்றின் வழியாக இந்த எதிர்நோக்கை மீட்டெடுக்க நம்மை அழைப்பு விடுக்கிறார். பாருங்கள், அந்த எதிர்நோக்கை மீட்டெடுப்பதற்கு அவர் கொடுக்கிற மூன்று விஷயங்கள் அமைதி, பொறுமை, கனிவு. இந்த மூன்றும் இருந்தால் இந்த உலகில் அத்தனையும் வெல்லலாம் என்பது நாம் அறிந்த விஷயம். அதை திருத்தந்தை அவர்கள் இன்னும் அழுத்தமாக நமக்கு சொல்லுகிறார். இந்த எதிர்நோக்குக்கு தூய பவுல் உரோமையருக்கு எழுதிய நற்செய்தியிலே ஐந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் மிக அழகாக சொல்லுகிறது. அந்த வசனம் திருத்தந்தை இந்த திருமடலிலே நமக்கு ஒரு உதாரணமாக சொல்லுகிறார்கள். அந்த எதிர்நோக்கு எப்போதும் ஏமாற்றம் தராது. ஏனெனில் நாம் பெற்றுள்ள தூய ஆவியின் வழியாய் தூய ஆவியின் அன்பு நம் உள்ளங்களில் பொழியப்பட்டுள்ளது. இந்த இறை வார்த்தை தான் இதற்கு மையமாக திருத்தந்தை அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கையிலே இந்த எதிர்நோக்கு எப்படி இருக்கிறது? ஒவ்வொரு ஆண்டும் பிறக்கிற பொழுது நம்முடைய எல்லோருடைய மனதிலும் எதிர்நோக்கு இருக்கும். கடந்த ஆண்டிலே சில கனவுகள் இருந்திருக்கும், சிலவற்றை சாதிக்க வேண்டும் என்று நினைத்திருப்போம், சில காரியங்களை செய்து முடிக்க வேண்டும் என்று நினைத்திருப்போம். சில நேரங்களில் அது நாம் செயல்படுத்த முடியாமல் போயிருக்கலாம், நடக்காமல் போயிருக்கலாம். ஆனாலும் கூட ஒரு புதிய ஆண்டு பிறக்கிற பொழுது இந்த பிறக்கிற இந்த புதிய ஆண்டு ஒரு மாற்றத்தை தரும். கடந்த ஆண்டிலே நடக்காத விஷயங்கள் எல்லாம் இந்த ஆண்டிலே நடத்தி முடிக்க முடியும். கடந்த ஆண்டிலே எதையெல்லாம் சாதிக்க முடியவில்லையோ அதையெல்லாம் இந்த ஆண்டிலே சாதிக்க முடியும் என்கிற ஒரு எதிர்நோக்கு, ஒரு ஆவல், ஒரு நம்பிக்கை நம் எல்லோருக்கும் இயல்பாக எழுவது வழக்கம். அந்த எதிர்நோக்கு ஏமாற்றம் தராத எதிர்நோக்காக அமைய வேண்டும் என்றால் அந்த எதிர்நோக்கு எப்படி இருக்க வேண்டும்? கத்தோலிக்க திருஅவையினுடைய மக்களாகிய நாம் எல்லோரும் நம்முடைய எதிர்நோக்கை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை திருத்தந்தை மிக அழகாக இந்த மடலிலே பல்வேறு நிலைகளிலே நமக்கு விளக்குகின்றார்கள். இந்த எதிர்நோக்கு ஏன் ஏமாற்றம் தராது? அதற்கு திருத்தந்தை மூன்று காரியங்களை முன்வைக்கிறார். ஒன்று, இந்த எதிர்நோக்கு தூய ஆவியின் வழியாக தூய ஆவியின் துணையோடு நாம் கொள்கிற எதிர்நோக்கு. தூய ஆவியின் வழியாக தூய ஆவியின் துணையோடு நாம் எதிர்நோக்குகிற ஒன்று. தூய ஆவியினுடைய துணையோடு எந்த செயலை செய்தாலும் அதில் தோல்விக்கு இடமில்லை, வெற்றி மட்டுமே உண்டு. எனவே அந்த தூய ஆவியின் வழியாக அவருடைய துணையோடு இந்த எதிர்நோக்கை அமைத்துக் கொள்கிற பொழுது அந்த எதிர்நோக்கு ஏமாற்றம் தராது. இரண்டாவதாக, இந்த எதிர்நோக்கு எங்கிருந்து பிறப்பெடுக்க வேண்டும் என்று சொன்னால் அன்பிலிருந்து பிறப்பெடுக்க வேண்டும். சிலுவையிலே குத்தப்பட்ட இயேசுவினுடைய இதயத்திலிருந்து வழிந்தோடி அந்த இரத்தத்திலிருந்து அன்பு பிறப்பெடுக்கின்றது. எனவே அந்த அன்பிலிருந்து பிறப்பெடுப்பதாக இந்த எதிர்நோக்கு அமைகிற பொழுது அந்த எதிர்நோக்கு நிச்சயமாக நமக்கு ஏமாற்றம் தராது என்று திருத்தந்தை சொல்லுகிறார். மூன்றாவதாக, இது கிறிஸ்தவ எதிர்நோக்கு. எனவே தவறானதை நம்பாது. இது சாதாரணமாக பார்க்கிற ஒன்று அல்ல. ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவனாக, கிறிஸ்துவில் அவனாக இருக்கிற நம்முடைய எதிர்நோக்கு, அந்த எதிர்நோக்கு தவறானதாக இருக்காது. நம்முடைய எதிர்நோக்கு தவறாக இருக்கிற பொழுது, சுயநலமாக இருக்கிற பொழுதுதான் அந்த எதிர்நோக்கு ஏமாற்றத்தை சந்திக்கும். ஆனால் ஒரு கிறிஸ்தவனுடைய எதிர்நோக்கு தவறாக இருக்காது. தவறாக இல்லாத எதிர்நோக்கு நிச்சயமாக ஏமாற்றப்படாது என்று திருத்தந்தை அறுதியிட்டு சொல்லுகிறார். கடவுளின் அன்பிலிருந்து நம்மை எதுவும் யாரும் பிரிக்க முடியாது என்பதை திருத்தந்தை மிக அழுத்தமாக நமக்கு பதிவு செய்கிறார். அதற்கு உதாரணமாக சில காரியங்கள் அந்த திருமடலிலே சொல்லப்பட்டிருக்கிறது. புனித அகுஸ்தினார் சொல்லுகிறார், நம்பிக்கை, எதிர்நோக்கு, அன்பு இவை யாவும் இல்லாமல் நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. பாருங்கள், மிக அழகான மூன்று விஷயங்கள்: நம்பிக்கை, எதிர்நோக்கு, அன்பு. இந்த மூன்றும் இல்லாமல் நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது என்று புனித அகுஸ்தினாருடைய வார்த்தைகள் அந்த திருமடலிலே அடிக்கோடிட்டு காட்டப்பட்டுள்ளது. அதே போல தூய பவுலினுடைய வாழ்வு உதாரணமாக சொல்லப்பட்டிருக்கிறது, எதா எடுத்துக்காட்டாக சொல்லப்பட்டிருக்கிறது. தூய பவுல் யதார்த்தவாதி. அவர் யதார்த்தங்களை நம்புகிற மனிதர். பல்வேறு துன்பங்களை அனுபவித்தவர். இறைப்பணிக்காக, நற்செய்தி அறிவிப்பதற்காக அவர் படாத துன்பங்கள் இல்லை. அந்த துன்பங்களுக்கு மத்தியிலும் அவருடைய எதிர்நோக்கிலே அவர் நிலைத்திருந்தார். எனவேதான் அவருடைய நற்செய்தி பணி வெற்றி பெற்றது. எனவே அத்தகைய ஒரு எதிர்நோக்கு நமக்கு வேண்டும். துன்பங்களின் நடுவிலும் நாம் நம்பிக்கையோடு இருக்க வேண்டும் என்பதற்காக தூய பவுலினுடைய வாழ்க்கையை நமக்கு எடுத்துக்காட்டாக திருத்தந்தை அவர்கள் சொல்லுகிறார்கள். இந்த யூபிலியினுடைய மற்றொரு சிறப்பு, இந்த யூபிலிக்காக திருப்பயணங்கள் முன்மொழியப்படுகிறது. இந்த யூபிலி ஆண்டிலே திருப்பயணங்களை திருத்தந்தை முன்மொழிகிறார். இந்த திருப்பயணங்களும் இன்றிலிருந்து ஆரம்பித்ததல்ல. ஆயிரத்தி முன்னூறாவது ஆண்டு திருத்தந்தை எட்டாம் போனிப்பாசு அவர்கள் இந்த யூபிலி ஆண்டை தொடங்கி வைக்கிற பொழுது அவரும் அங்கு இருக்கிற பெருங்கோவில்களுக்கு பயணம் செய்திருக்கிறார். அதே போல திருத்தந்தை ஐந்தாம் செலஸ்டின், மூன்றாம் சுனோரியசு, இரண்டாம் கலிஸ்துசு ஆகிய திருத்தந்தையர்கள் அந்த பனிரெண்டாம் நூற்றாண்டு பதிமூன்றாம் நூற்றாண்டுகளிலே பெருங்கோவில்களுக்கு பயணம் செய்து இந்த யூபிலியை கொண்டாடி இருக்கிறார்கள். இந்த யூபிலி மன்னிப்பு, ஒப்புரவு வழியாக இறைவனுடைய இரக்கத்தை மக்களுக்கு பெற்றுத் தருகிற ஒன்றாக அமைய வேண்டும் என்பதை அந்த திருத்தந்தையர்கள் அன்றைக்கே நமக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்து சென்றிருக்கிறார்கள். அதனுடைய அடிப்படையிலே நம்முடைய திருத்தந்தை, நம்முடைய மதிப்பிற்குரிய மாண்புமிகு திருத்தந்தை அவர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து யூபிலி ஆண்டிற்கு அவரும் சில திருப்பயணங்களை நமக்கு முன்மொழிகிறார். அன்று அந்த திருத்தந்தையர்கள் இந்த திருப்பயணங்களை முன்மொழிந்ததைப் போல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து யூபிலி ஆண்டை முன்னிட்டு நம்முடைய திருத்தந்தை அவர்கள் பெருங்கோவில்களுக்கு பயணம் செய்கிறார். புனித பேதுரு பெருங்கோவிலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் இருபத்தி நான்காம் நாள் நம்முடைய திருத்தந்தை அவர்கள் திறந்து வைக்கிறார். அதே போல டிசம்பர் இருபத்தி ஒன்பது அன்று புனித யோவான் லாத்தரன் பெருங்கோவிலை நம்முடைய திருத்தந்தை அவர்கள் திறந்து வைக்கிறார். இந்த யூபிலி கொண்டாட்டத்தினுடைய அடையாளமாக திறந்து வைக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஒன்றாம் நாள் புனித மரியாள் பெருங்கோயிலுக்கு பயணம் செய்து அந்த திருக்கோவிலுடைய வாயிலை திருத்தந்தை அவர்கள் திறந்து வைக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து ஜனவரி ஐந்தாம் நாள் புனித பவுல் பெருங்கோவிலுக்கு பயணம் செய்து அதனுடைய வாயிலையும் திறந்து வைத்து இந்த யூபிலிக்கான கொண்டாட்டங்களை நம்முடைய திருத்தந்தை அவர்கள் தொடங்கி வைத்திருக்கின்றார்கள். இந்த தொடங்கி வைத்திருக்கிற இந்த யூபிலி கொண்டாட்டம் எப்போது நிறைவு பெறும் என்று சொன்னால், இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் நாள் திருத்தந்தை அவர்கள் திறந்து வைத்த அந்த பெருங்கோவில்களுடைய கதவுகள் மூடப்படும். அன்றோடு இந்த யூபிலி கொண்டாட்டங்கள் நிறைவு பெற இருக்கிறது. இதன் அடிப்படையில் தான் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிறு அன்று ஒவ்வொரு மறைமாவட்டத்தினுடைய தலைமை கோவில்களிலும் யூபிலி ஆண்டினுடைய தொடக்க நிகழ்வுகள் புனித திருப்பலியோடு ஆரம்பித்து வைக்கப்பட்டு திரு அவையினுடைய நிறுவனங்கள், திரு அவையினுடைய பல்வேறு அமைப்புகள், திரு அவையினுடைய பயணிக்கிற பாதையிலே கைகோர்க்கிற அத்தனை அமைப்புகளிலும் செயல்பாட்டு தளங்களிலும் பணித்தளங்களிலும் இந்த யூபிலி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான கருத்துக்களும் அதற்கான முன்னெடுப்புகளும் செயல்பாடுகளும் மிகச் சிறப்பாக நம்முடைய தலத்திரு அவையால் முன்னெடுக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது.